பரிசு வழங்கியவர்களுக்கும் கொடிப்பரிசு வழங்கியவர்கள் வெற்றி கோப்பை வழங்கியவர்களுக்கு விழா கமிட்டியாளர் சார்பாக பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டப்படுகிறது. மாட்டு வண்டி பந்தயத்தில் இரண்டாவது பரிசினை தட்டி சென்ற மாடு திருப்பந்துருத்தி ஆனந்த் ஐயனார், அம்மன்பேட்டை கே ஏ ரஞ்சித்குமார் தமிழ்நாடு காவல்துறை. சாய் கிசாரா தமராக்கி ஏ ரஞ்சித்குமார் தமிழ்நாடு காவல்துறை. மூன்றாவது பரிசினை தட்டி சென்ற மாடு தமராக்கி ஏ ரஞ்சித்குமார் தமிழ்நாடு காவல்துறை, முருக்கோடை பொண்ணு வீரன் சாய் கிசாரா. அந்த மாட்டிற்கு வெற்றி கோப்பை வழங்குபவர்கள் ஏ ரஞ்சித்குமார் தமிழ்நாடு காவல்துறை. கோட்டநத்தம்பட்டி மீசை ரவி, அவனியாபுரம் SKR மோகன் சாமி குமார் இணைந்து அந்த மாட்டு மீனாட்சி எர்த் மூவர் தமராக்கி தெற்கு. அந்த மாட்டிற்கு குத்து விளக்கு வழங்குபவர்கள் ஏ ரஞ்சித்குமார் தமிழ்நாடு காவல்துறை.
பூரா ஒரு பக்கம் வாங்க.
ஊர் பேர் எழுதிருக்கு, ஒரு சின்ன பையன் எடுக்க சொல்லுங்க.
அவங்க எடுத்துக்கிருவா, நீங்க பாருங்க.
சிறிய மாட்டிற்கு முதல் பரிசு ரூபாய் 25,001 வழங்குபவர் ஏ வள்ளிக்கொடி முருகானந்தம் ஊராட்சி மன்ற தலைவர் தமராக்கி தெற்கு சார்பாக அழைக்கின்றார்கள். அண்ணே பறவை மாட்டுக்கார யாராச்சும் ஒரு ஆள் வாங்கண்ணே.
அண்ணே ஒரு கவரம் கொடுங்கண்ணே. அண்ணே இந்த போட்டோ
பறவை மாட்டுக்கார வாங்கண்ணே யாராச்சும். ஜெயவரண்ணே. சிறிய மாட்டிலே வெற்றி பெற்ற பறவை சிறிய மாட்டு இரண்டாவது சுற்றில் கொடி பரிசு பெற்ற மாட்டின் உரிமையாளர் பறவை 1000. வெள்ளியங்குன்றம் எம்பி பாலா.
துண்டை போட்டுக்கங்க, கவரை கொடுங்க. இந்த மாடு
அண்ணே ஒரு கவர் இங்க கொடுத்துருங்க. வெள்ளியங்குன்றம் ஒரு ஆள் இங்க வாங்க.
அண்ணே அண்ணே இருங்க, இந்த ஒன்று எடுத்துக்கிட்டுருவான். இங்க வாங்க ஐயா, ஐயா நல்லா தெரியும். அந்த இன்னொரு பரிசு கொடுத்தாச்சு, வாங்க.
வெள்ளரிப்பட்டி மனோஜ் கருப்பாயூரணி கருப்பசாமி துணை.
இதுக்கு பரிசு கொடுங்க, கவரை கொடுங்க.
வெள்ளரிப்பட்டி அந்த மாட்டிற்கு பரிசு தொகை வாரி வழங்குகின்றார்கள்.
அண்ணே
வெற்றி கோப்பை வழங்குவர் காரைக்குடி தாய் குரு மற்றும் தமிழ்நாடு. நான்காவது பரிசு பெற்ற மாட்டிய உரிமையாளர் கல்லணை விஸ்வா ரவிச்சந்திரன் ஒன்றிய பெருந்த சந்தான கிருஷ்ண தேவர் தேவர் பேரவை மாநில செயலாளர் கோவை அவர்கள் 10,000 வழங்கி சிறப்பித்துள்ளார்கள். ரவி ஊராட்சி மன்ற தலைவர் தமராக்கி வடக்கு சார்பாக 5001. கே சந்தோஷ் 2001 சைக்கியத்திற்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.